அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் எண்கள். எண்கள் பற்றி இங்கே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. எண்கள்னால் என்ன? எண்ணக்கூடிய எண்கள் எல்லாமே எண்கள். எண்ணக்கூடிய எண்கள்னால் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அதானே எண்கள். சரி, எண்கள் எத்தனை வகைப்படும்? எண்கள் பாடம் இன்றைக்கி பார்க்குறோம். எண்கள் எத்தனை வகைப்படும்? எண்கள் நான்கு வகைப்படும். அவை இயல் எண்கள், இயல் எண்கள், இயல் எண்களின் குறியீடு என், முழு எண்கள், முழு எண்கள், முழு எண்களின் குறியீடு டபிள்யூ, முழுக்கள், முழுக்களின் குறியீடு இசட், விகிதமுறு எண்கள், விகிதமுறு எண்கள், விகிதமுறு எண்களின் குறியீடு ஆர். இயல் எண்கள். இயல் எண்கள்னா என்ன? இயல் எண்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அவை எண்ணும் எண்கள் என அழைக்கப்படுகின்றன. எண்ணும் எண்கள். எண்ணும் எண்கள்னா என்ன? நாம் எந்த ஒரு பொருளையும் எத்தனை பொருள் இருக்குதுன்னு என்னன்னா எப்படி எண்ணுவோம்? ம்? பொருட்களின் எண்ணிக்கை என்றோம். பொருட்களின் எண்ணிக்கை எப்படி எண்ணுவோம்? ஜீரோ, ஒன்று அப்படியே எண்ணுவோம்? இல்லை, ஜீரோவில் பொருள் இருக்காது, அப்படி தானே? இப்போ எண்களை ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு இப்படி தானே ஆரம்பிக்கும். அந்த தொடக்க எண் எது? ஒன்று. ஏழு எண்களில் தொடக்க எண் வந்து ஒன்று. முடிவு எண்ணு தெரியாது, முடிவு எண்ணு போய்கிட்டே இருக்கும். சரிதானா? இயல் எண்கள் என்பது எண்ணும் எண்கள். பொருட்களின் எண்ணிக்கைக்கு பயன்படுத்துவது இயல் எண்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நாலுன்னு இருக்கும். தொடக்க எண் ஒன்றில் தான் ஆரம்பிக்கும். அது இயல் எண்கள். அடுத்து முழு எண்கள். முழு எண்கள்னா நம்ம இந்தியர்கள் கண்டறிஞ்சாங்க. எதை கண்டறிந்தாங்க? இதுக்கு எண்ணுன்னு போட்டுக்கிடுவோம். சரியா? முழு எண்கள் டபிள்யூ. இந்தியர்கள் எதை கண்டுபிடிச்சாங்க? இந்தியர்களின் கண்டுபிடிப்பு பூஜ்ஜியம். இந்தியர்களின் கண்டுபிடிப்பு என்ன? பூஜ்ஜியம். இந்த பூஜ்ஜியம்ங்கிற எண்ணு இந்தியர்கள் கண்டுபிடித்த எண்ணு. எல்லா எண்களும் அரபு எண்கள். நாம் இப்போ பயன்படுத்துகிற அனைத்து எண்களுமே அரபு எண்கள். சரிதானா? அரபு எண்கள் எதெல்லாம் இருந்துச்சு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு அப்படி தான் இருந்துச்சு அரபு எண்கள். இந்தியர்களின் கண்டுபிடிப்பு தான் பூஜ்ஜியம். இந்த பூஜ்ஜியத்தையும் உள்ளடக்கிய எண்ணு முழு எண்ணு. முழு எண் அப்போ எதில் ஆரம்பிக்கும்? ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு இப்படியே போகும். சரிதானா? முழு எண்ணின் குறியீடு டபிள்யூ. முழு எண்கள் இந்தியர்களின் கண்டுபிடிப்பான ஜீரோவில் ஆரம்பிக்கும். அப்போ முழு எண்ணில் தொடக்க எண் எது?
முழு எண்ணில் தொடக்க எண் பூஜ்ஜியம். சரிதானா? முழு எண்களில் தொடக்க எண் பூஜ்ஜியம். கவனமாக படிக்கணும். சரிதானா? ஆ ம் சரி வாங்க. இயல் எண்கள் பார்த்தாச்சு, முழு எண்கள் பார்த்தாச்சு. இயல் எண்கள் இயல் எண்களுக்கு என்ன குறியீடு? இயல் எண்களின் குறியீடு என். முழு எண்கள் பார்த்தாச்சு. முழு எண்களின் குறியீடு டபிள்யூ. இப்போ அடுத்து நாம் மூணாவது வகை என்ன பார்க்க போகிறோம்? முழுக்கள். முழுக்கள் நீங்கள் சிறிய வகுப்பில் என்ன படிச்சிருப்பீங்கன்னா இந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு இதை படிச்சிருப்பீங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படியே போகுது படிச்சிருப்பீங்க. ஜீரோ படிச்சிருப்பீங்க. ஜீரோ ஒன்று ரெண்டு இப்படி இருக்குது. ஜீரோவை விட சிறிய எண் உண்டா? ஒன்றை விட சிறிய எண் இருக்குது. ஒன்றை விட சிறிய எண் இருக்குது. ஒன்றை விட சிறியது எது? ஒன்றை விட சிறியது ஜீரோ. ஜீரோவை விட சிறியது சிறியது உண்டா? ஜீரோவை விட சிறியது உண்டா? ஆ, ஒரு சிறு குழந்தைகிட்ட கேட்டால் ஜீரோவை விட சிறிய எண் இல்லை அப்படின்னு சொல்லும். ஆனால் வளர்ந்த குழந்தைகள் அப்படி சொல்லக்கூடாது. ஜீரோவை விட சிறிய எண்கள் உண்டா? உண்டு. ஆம், உண்டு உண்டு. ஜீரோவை விட சிறிய எண் உண்டு. அது எது? ஜீரோவை விட சிறியது மைனஸ் ஒன்று, குறையெண். குறையெண் சரிதானா? குறை எண்கள்னு ஒன்று இருக்குது. குறை எண்கள் குறை எண்கள் எல்லாமே ஜீரோவை விட சிறியது. குறை எண்கள் எல்லாமே ஜீரோவை விட சிறியது. எதெல்லாம் குறை எண்கள்? மைனஸ் குறியீடு பெற்ற எண்கள் எல்லாமே குறை எண்கள் தான். மைனஸ் குறியீடு பெற்ற எண்கள் எல்லாமே குறை எண்கள். அப்போ மைனஸ் ஒன்று ஜீரோவை விட சிறியது. அப்புறம் மைனஸ் ஒன்றுன்ட்டு இருந்தேன்னா மைனஸ் டூ இருக்கும்ல? ஆ இருக்குது. மைனஸ் டூ மைனஸ் டூ அது எதை விட சிறியது? மைனஸ் ஒன்னை விட மைனஸ் டூ சிறியது. அப்போ மைனஸ் டூ இருந்தால் மைனஸ் த்ரீ இருக்கும்ல? ஆமாம் இருக்குது. அந்த மைனஸ் த்ரீ மைனஸ் டூவை விட சிறியது. அப்போ இடதுபுறம் போக போக சரிதானா எண் கோடுன்னு ஒன்று உண்டு. எண் கோடு ஆறாம் வகுப்பு மாணவர்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. எண் கோடு. இந்த எண் கோடை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா மத்தியில் ஒரு பூஜ்ஜியம், இந்த பக்கம்லாம் மிகை எண்கள் போடலாம். மிகை எண்கள் சரியா?
மிகை எண்கள்னா ப்ளஸ் குறியீடு பெற்ற எண்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு இப்படி போய்கிட்டே இருக்கும். இடதுபுறம்லாம் குறை எண்கள். குறை எண்கள் அதான் சொல்கிறேன், ஜீரோவை விட சிறிய எண் உண்டா? உண்டு. ஜீரோவை விட சிறிய எண் உண்டு, மைனஸ் ஒன்று. வலதுபுறம் ப்ளஸ் இருக்கிற மாதிரி இடதுபுறத்தில் மைனஸ் உண்டு, மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு இப்படி போய்கிட்டே இருக்கும். சரிதானா? அப்போ மிகை எண்கள் ப்ளஸ் குறியீடு, குறை எண்கள் மைனஸ் குறியீடு. மிகை எண்கள் அனைத்துமே நீங்கள் சிறிய வகுப்பில் படிச்சிருப்பீங்க. மிகை எண்களை சிறிய வகுப்பில் படிச்சிருப்பீங்க. ஜீரோ பூஜ்ஜியம் இதுவும் படிச்சிருப்பீங்க. இந்த வகுப்பில் நீங்கள் எதை கற்றுக்க போகிறீங்க? குறை எண்கள். ஜீரோவை விட சிறிய எண்களும் இருக்குது. நான்கை விட சிறியது எது? மூன்று. மூன்றை விட சிறியது இரண்டு. இரண்டை விட சிறியது ஒன்று. ஒன்றை விட சிறியது பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்தை விட சிறியது உண்டா? உண்டு. பூஜ்ஜியத்தை விட சிறியது மைனஸ் ஒன்று, குறையெண் ஒன்று. குறையெண் ஒன்றை விட சிறியது உண்டா? உண்டு. குறையெண் இரண்டு. குறையெண் இரண்டை விட சிறியது உண்டா? உண்டு. குறையெண் மூன்று, மைனஸ் மூன்று. மைனஸ் மூன்றை விட சிறியது மைனஸ் நான்கு. மைனஸ் நான்கை விட சிறியது மைனஸ் அஞ்சு. அப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு ஒரு வினா கேட்குறேன். இதில் எது பெருசு, எது பெரியது, எது பெரியது? உங்கள்கிட்ட ஒரு வினா. ஆயிரம் பெருசா, ஒன்று பெருசா? இவற்றில் எது பெரியது? உடனே சொல்லிடுவீங்க, ஒன்று தான் பெரியது. சரியா? இப்போ அடுத்த கேள்வி, ஆயிரம் பெரிதா? ஆ முன்னாடி குறை ஆயிரம் பெரிதா, ஒன்று பெரிதா? இதில் எது பெரியது? ஒன்று தான் பெரியது. சரியா? மிகை எண்கள் எப்போதும் குறை எண்களை விட பெரியது. மிகை எண்கள் மிகை எண்கள் எப்போதும் குறை எண்களை விட பெரியது. சொல்லுங்க, மிகை எண்கள் எப்போதும் குறை எண்களை விட பெரியது. மிகை எண்கள் எப்போதும் குறை எண்களை விட பெரியது. மிகை எண்கள் தான் எப்போவும் பெரியது. அப்போ குறை எண்கள் மிகை எண்கள் தெரிஞ்சிருச்சா? இவை இரண்டையும் உள்ளடக்கியது தான் முழுக்கள். அப்போ முழுக்கள், முழுக்களுக்குள்ள என்னெல்லாம் இருக்கும்? முழுக்கள்ங்கிறது குறை எண்கள் இருக்கும், குறை எண்கள் இருக்கும், ப்ளஸ் பூஜ்ஜியம் இருக்கும், ப்ளஸ் மிகை எண்கள் இருக்கும்.
இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் முழுக்கள். முழுக்களுக்கு குறியீடு டபிள்யூ. முழுக்களுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது? என்னெல்லாம் இருக்குது? குறை எண்கள். இப்போ குறை எண்கள் எங்கே ஆரம்பிக்கும் தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் நிறைய குறை எண்கள் இருக்குது. அதை எழுதுறதுக்கு நமக்கு இப்படியே போய்கிட்டே இருக்கும், நோட்டு பத்தாது, இப்படி போய்கிட்டே இருக்கும். அப்போ மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்திற்கு இடதுபுறம் வருபவையெல்லாம் குறை எண்கள். வலதுபுறம் வருபவை ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் மூணு, இப்படியே போய்கிட்டு இருக்கும். இவை தான் என்ன? முழுக்கள். இவை தான் முழுக்கள். அப்போ முழுக்களில் உங்களுக்கு எது பெரியது? இதுக்கு விடை தெரியணும். எது பெரியது? முழுக்களில் எது பெரியது? ஐந்து, ஏழு. எது பெரியது? ஏழு பெரியது. இப்போ இந்த ஏழு ஒரு குறை எண்ணாக இருந்தால் எது பெரி பெரியது? ஐந்து தான் பெரியது. ஏன்னா ஐந்து மிகை எண் இல்லை, அதனால் ஐந்து பெரியதாயிரும். கற்றுக்கிறீங்களா? ஜீரோ பெரியதா மூன்று பெரியதா அப்படின்னா உங்களுக்கு தெரியும் மூன்று பெரியது. நான் கேட்குறேன், ஜீரோ பெரியதா மைனஸ் மூன்று பெரியதா? எது பெரியது? ஜீரோ தான் பெரியது. ஏன்னா இது குறை எண்ணாயிருச்சுல்ல, குறை எண்ணாயிருச்சுன்னா அது சிறிய எண்ணாயிரும். இரு குறை எண்களை எப்படி ஒப்பிடுறது? ரெண்டுமே குறை எண்களாக இருந்ததுன்னா மைனஸ் ஏழு மைனஸ் ஐந்து, இதில் எது சிறியது எது பெரியது? வழக்கமாக சொன்னால் ஏழு பெரியது ஐந்தை விட. ஆனால் இரண்டுமே குறை எண்கள் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதனால் இந்த மைனஸ் ஐந்து, இந்த குறை எண் ஐந்து தான் பெரியது. இது கொஞ்சம் குழப்பம். கடன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஐந்து ரூபாய் கடன், ஒருவர் ஏழு ரூபாய் கடன். அப்போ அந்த ஐந்து ரூபாய் கடன் பெற்றவர் தானே அதிகமான பணம் வைத்திருப்பார். அப்படி புரிஞ்சுக்கங்க. இல்லை குறை எண்களில் எந்த குறை எண் சிறிய எண்ணோ அதான் பெருசு அப்படி ஞாபகம் வச்சுட்டாலும் சரிதான். முழுக்கள் புரிஞ்சிருச்சா? ம் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, வாழ்த்துக்கள். அடுத்த பாடத்துக்கு போவோம். ம் முழுக்கள் பார்க்குறோம். முழுக்கள், முழுக்களின் குறியீடு என்ன? முழுக்களின் குறியீடு இசட். முழுக்களுக்கு தொடக்க எண் என்ன? முழுக்களுக்கு தொடக்க எண் இல்லை, தொடக்க எண் இல்லை. முழுக்களுக்கு இறுதி எண் என்ன? இறுதி எண் எது? கடைசி எண்? அதுவும் இல்லை. அப்போ முழுக்கள் என்பது முழுக்கள் இசட் எங்கேயோ தொடங்கும். மைனஸ் நான்கு, மைனஸ் மூன்று இப்படியே போகும், குறை எண்களாக போகும். ஜீரோ, ஒன்று, இரண்டு, மூன்று இப்படியே போய்கிட்டே இருக்கும். சரிதானா? ஆனால் இதில் உள்ள மத்தி எண் என்ன? நடு எண். முழுக்களின் நடு எண் என்னென்னா அதை மட்டும் சொல்லலாம். முழுக்களில் நடு எண் வந்து பூஜ்ஜியம். முழுக்களின் நடு எண் எது? பூஜ்ஜியம். கற்றுப்பீங்களா?
முழுக்கள். இப்போ இது வரைக்கும் நாம் என்ன பார்த்துருக்குறோம்? மீள் பார்வை, மீள் பார்வை இயல் எண் பார்த்துருக்குறோம். இயல் எண்ணுக்கு என்ன குறியீடு? என். அது எதில் தொடங்கும்? ஒன்று ரெண்டு மூணு இப்படியே தொடங்கி போய்கிட்டு இருக்கோம். அடுத்து என்ன பார்த்தோம்? முழு எண். முழு எண்ணுக்கு குறியீடு என்ன? டபிள்யூ. அது எதில் தொடங்கும்? இந்தியர்களின் கண்டுபிடிப்பான ஜீரோவில் தொடங்கும். அடுத்து என்ன பார்த்தோம்? முழுக்கள். முழுக்களுக்கு குறியீடு என்ன? இசட். அது எங்கே தொடங்கும்? எங்கேயோ தொடங்கும். அப்போ அது எப்படி போகும்? குறை எண்களாக போகும். மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு இப்படியே போகும். குறை எண்களில் தொடங்கி ஜீரோவாகி அதுக்கப்புறம் மிகை எண்களில் போய்கிட்டே இருக்கும். சரிதானா? இந்த பாடத்தை நீங்கள் என்ன செய்யணும்? புரிந்திருக்க வேண்டும். அதுக்கப்புறம் இந்த இந்த முழுக்களில் எவை பெரியவை எவை சிறியவை அதையும் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? படிச்சிருக்கணும். எவை பெரியது, எது பெரியது, புரியுதா? எவை எது பெரியது, முழுக்களில் எது பெரியது, அதை நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? படிச்சிருக்கணும். சரிதானா? இதுதான் இன்றைய பாடம். இந்த பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து மாணவர்களே, இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கிட்டோம்? எல்லா இயல் எண்களும் எல்லா இயல் எண்களும் முழு எண்கள். எல்லா இயல் எண்களும் முழு எண்கள். எல்லா முழு எண்களும் முழுக்கள். எல்லா முழு எண்களும் முழுக்கள். எல்லா முழுக்களும் எல்லா முழுக்களும் விகிதமுறு எண்கள். இது நீங்கள் பெரிய வகுப்பில் படிப்பீங்க, அப்புறம் பார்த்துப்போம். இதை ஒரு பெரிய சர்க்கிளில் சொன்னால் எதுதான் இந்த பெரிய சர்க்கிள்? இந்த பெரிய சர்க்கிள் முழுக்கள். இந்த முழுக்களுக்கு உள்ளதான் எல்லா முழு எண்களும் அடங்கியிருக்குது. இந்த முழு எண்கள்ங்கிறது என்ன? இந்த முழு எண்கள்ங்கிறது டபிள்யூ. இந்த முழு எண்களுக்கு உள்ளதான் இயல் எண்கள் அடங்கியிருக்கு, அது என். இப்போ இயல் எண்கள்ங்கிறது ஒன்று ரெண்டு மூணு இப்படி போகிறது. அது எதுக்குள்ளே இருக்குது? முழு எண்களான ஜீரோ ஒன்று ரெண்டு இதுக்குள்ளே இருக்கிறது. இந்த முழு எண்கள் எதுக்குள்ளே இருக்குது? முழுக்களான மைனஸ் த்ரீ மைனஸ் டூ இப்படி போகும் இல்லையா? ஜீரோ ஒன் டூ த்ரீ இதுக்குள்ளே இருக்கிறது. அப்போ பெரிய அளவில் பார்த்தா முழுக்கள், முழுக்களுக்கு உள்ள முழு எண்கள், முழு எண்களுக்கு உள்ள இயல் எண்கள். புரிஞ்சுதா? ஆ.
இப்போது வீட்டு பாடம் பார்க்கலாமா? வீட்டு பாடம்: எண்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? இரண்டு, இயல் எண்களின் முதல் எண் டேஷ். மூன்று, முழு எண்களின் முதல் எண் டேஷ். நான்கு, எது பெரியது? பெரியது அல்லது சிறியது குறியிடுக. அந்த கட்டத்தில் அந்த குறியிடணும். ஐந்து, பொருத்துக. ஒரு பக்கம் வகை இருக்குது, ஒரு பக்கம் குறியீடு இருக்குது, பொருத்துக. பாடம் நல்லபடியாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். செஞ்சு பாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.